அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒன்று நாமளே செய்யணும், இல்லையா அதுக்கு ஏற்ற ஒரு ஆளை வச்சுக்கிட்டு செய்யணும். ஆனால் நம்ம செய்கிற வேலையில் சலிப்பும் வெறுப்பும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த வேலையை முழுமையாக செய்ய முடியாது. ஒன்று மற்றவர் மேலே நமக்கு நம்பிக்கை வரணும், இல்லைன்னா நாம் நம்ம அந்த வேலையை மகிழ்ச்சியாக செய்யணும். இந்த மாதிரி இப்போ நிறைய பேரை பார்க்க முடியுது. ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு என்னென்னா ரொம்ப தூரம் போகணும், கார் ஓட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எவ்வளோ தூரம் அந்த கால் அந்த இதில் வச்சுக்கிட்டு அந்த கிளச்சில் எந்த சமயத்தில் கூட்டம்லாம் இருக்கும்போது காலை வச்சுக்கிட்டே இருக்கிறது எவ்வளோ வலிக்குது தெரியுமா, எனக்கு பிடிக்கவே இல்லை கார் ஓட்டுறதுக்கு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரி, உங்களுக்கு தான் கார் ஓட்டவே பிடிக்கலையே, ஸோ ஒரு டிரைவரை வச்சுக்கிறது தானே. ஐயோயோ, நல்லா கேட்டிங்களே ஒரு கேள்வி. அந்த டிரைவருங்க ஓட்டுறதற்கு பாருங்க, ஒழுங்காக கியர் போடவே மாட்டார் அவர். வந்து எந்த கியரில் போகணுன்னு கிடையாது, எல்லாத்தையும் ஒரே கியரில் தான் ஓட்டுவார். வண்டி சரியாகவே ஓடாது. எனக்கு அப்படி ஒரு கோபம் வரும் பாருங்க. நானும் ரெண்டு மூணு டிரைவருங்களை வச்சு பார்த்துட்டேன், பிரயோஜனமே கிடையாதுங்க. இந்த டிரைவருங்க வந்து ஒரு பொறுப்பாக வண்டி ஓட்டுறதில்ல. ரெண்டாவது என்ன தெரியுமா பண்ணுறாங்க, கொண்டு போய் நம்ம அந்த வண்டியை விட்டுட்டு வந்துட்டோன்னா ஏசியை போட்டுக்கிட்டு பாட்டை கேட்டுக்கிட்டு நான் வர்ற வரைக்கும் உள்ளார ஒரு தூக்கம் போடுறாங்க. அப்படி பண்ணுறாங்க அவங்க. என்னால் இதெல்லாம் சகிச்சுக்கவே முடியலை. அவ்வளவும் தூங்கிக்கிறாங்க, AC போட்டுக்கிறாங்க, பாட்டு கேட்டுக்கிறாங்க. இதுக்கு மேலே அவங்களுக்கு முழுசாக சம்பளமும் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு பிடிக்கவே இல்லை இது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நியாயம்தான். இப்போ இவங்க என்ன பண்ணுறது, இப்போ இவங்க என்ன பண்ணணும்? டிரைவருங்க பண்ணுறதும் இப்படி தான் இருக்குது, அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. ஒரு சிலர் தான் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போய் கொஞ்சம் வெளியில் அங்கங்கே நிற்கிறது, AC போடாமல் இருக்கிறது, பாட்டு அது இது ஏதோ பாட்டு போட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி போட்டு சீக்கிரத்தில் petrol எல்லாம் வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறது நியாயம்தான். அதையும் நாம் பார்த்து தான் இருக்கிறோம். அந்த மாதிரி கியர் மாற்றாமல் ஓட்டக்கூடிய டிரைவர்கள்லாம் இருக்க தான் இருக்காங்க. முறைப்படி அவங்க வந்து கற்றுக்கிட்டாங்களா என்னன்னெல்லாம் தெரியலை. ஆனால் எல்லாரும் ஓட்டுறதுக்கு வந்துடுறாங்க. இப்போ எந்த வேலைகளையுமே முறைப்படி கற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சமைக்க வர்றவங்க கூட எல்லாத்தையும் அள்ளி ஒரு நாள் கூட முழுமையாக அவங்க வந்து நல்லபடியாக சமைச்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறது இருக்காது. ஒவ்வொரு நாளைக்கும் அந்த இதில் ஒரு நாள் உப்பை போடுவாங்க, ஒரு நாள் புளியை போடுவாங்க, ஒரு நாள் மிளகாத்தூளை போடுவாங்க, ஒரு நாள் ச இது சரியாக வெந்திருக்காது, ஒரு நாள் ரொம்ப வெந்திருக்கும், இப்படியெல்லாம் இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, வருபவர்களும் முறையாக கற்றுக்கொண்டு வர்றது கிடையாது. வேலைக்கு வைக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அந்த செய்ய முடியாத ஒரு இது ஏற்படுது. தானாக போய் செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு திருப்தியும் வர்றதில்லை. இந்த மாதிரி மனிதர்களை என்னங்க பண்ணுறது? அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா, ஒரே வழிதான், அவங்க செய்கிற வேலையை நேசித்து, அதாவது ரொம்ப அந்த வேலை மேலே ரொம்ப ஒரு அன்பாக, அந்த வேலை எனக்கான வேலை, என்ன மாதிரி யாரும் செய்ய முடியாது. முதல் முதல் நம்ம கார் வாங்கணும்னு நினைக்கும்போது எவ்வளவு ஆர்வமாக வாங்கி அந்த காருக்குள்ளார உட்காந்துக்கிட்டு எவ்வளவு ஆனந்தமாக அந்த ரோட்டில் நம்ம சுற்றி வரோம். இப்படி தான் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த மாதிரி வரும்போது நம்முடைய மனசில் எவ்வளோ மகிழ்ச்சி வருது. முதல் முதல் ஒரு சமையலை நம்ம செஞ்சு கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்கும்போது அது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு மற்றவங்க சொல்லும்போது நம்ம மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்போது நாம் என்ன பண்ணணும்னா, இந்த வேலை செய்யக்கூடியவர்கள் நமக்கு சரியாக அமையாத பட்சத்தில் அவங்கள குறை சொல்லிக்கிட்டே நம்ம இருந்தாலும் ஒரு பயனும் நமக்கு விளைய போகிறதில்ல. அப்போ நாம் அந்த வேலைகளில் இறங்கி இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நாம் பண்ண பழகிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பொதுவாக மனித மனம் என்ன பண்ணும்னா, குதிரையில் சவாரி பண்ணும்போது கார் சவாரியை எதிர்பார்க்கும், காரில் சவாரி பண்ணும்போது ரயில் சவாரியை எதிர்பார்க்கும், ரயிலில் பயணம் போது பண்ணும்போது ஃப்ளைட்டில் போனால் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குமே தவிர அந்த நிகழ்காலத்தில் அது மகிழ்ச்சியோடு இருக்காது. அந்த மனம் தானே நம்மளை எப்படியெல்லாம் பண்ணுது, அது மகிழ்ச்சியோடு இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, இப்பொழுது இந்த கணத்தில் நீங்கள் வாழுங்கள், இந்த நேரத்தில் நீங்கள் வாழுங்கள். பழசை நினைக்கிறதுனால பழசு ஒரு நாளும் மாற போகிறதில்ல, புதுசை நினைக்கிறதுனால அது உடனே நம்ம கைக்கு வரப்போகிறதும் இல்லை. இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் நம்ம கையில் என்ன இருக்கோ அதை நாம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் அதை வந்து நாம் அனுபவிக்கிறதுக்கு பழகிக்கணும். அந்த அனுபவங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டே இருக்கின்றன. இது வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் பொருந்தும், வேலை வாங்கக்கூடியவர்களுக்கும் பொருந்தும். கடனேன்னு சில வீடுகளில் சில வேலை செய்யக்கூடியவர்கள், சில தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடியவர்கள், இந்த மாதிரி செஞ்சிட்டேன் நான் செஞ்சு முடிச்சிட்டேன்னு காட்டுறதுக்காக வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாத்தையும் வந்து பதிவு பண்ணி வச்சுருவாங்க. நான் என்னென்னதை செஞ்சுருக்கேன் அப்படின்னு எல்லாம் பதிவு பண்ணி நோட்டு அவ்வளோ பிரமாதமாக போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அது செயல்பாட்டில் இருக்கா அப்படின்னா இருக்காது. ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் பதிவு பண்ணி வைக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. இப்போ எல்லாம் நான் பதிவு பண்ணி வச்சுட்டேன், ஆனால் அதெல்லாம் நீ செஞ்சியா அப்படின்னா செஞ்சங்கிறதுக்கு அத்தாட்சி தானே பதிவு.
ஆனால் அந்த பதிவை பண்ணி வச்சுட்டா செஞ்சியான்னு எப்படி கேள்வி கேட்குறது? அப்போ கேட்பதும் தவறாக மாறி போயிடும் இல்லையா? இப்போ அந்த மாதிரியெல்லாம் நிகழ்காலத்தில் வாழ்பவர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப குறைவானவர்கள் தான். ஒன்று பழைய காலத்தில் உட்காந்துருக்காங்க, இல்லையா எதிர்காலத்தை நோக்கி போகிறாங்க. இப்போ இருக்கிற காலத்தில் இப்போ இருக்கிற பொருளை மகிழ்ச்சியாக அனுபவிக்கிறதே இல்லை. அதை நம்ம செஞ்சு பார்ப்போம், செஞ்சு பாருங்கள். அதனுடைய சுவை உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டுது அப்படின்னா ரொம்ப ஆனந்தமாக இருப்பீங்க. சரிங்களா? இப்பொழுது இன்று இதே கணத்தில் நாம் வாழ்வோம். சரிங்களா? இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட உங்கள் கவனம் வேறு எங்கெங்கேயோ போயிருக்கும். அந்த கவனத்தில் நம்ம வந்து அதை ரசிக்கும்போது ஏதோ ஒரு புதுசு நமக்கு தோணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.